நண்பர்களே, நான் உங்கள் இரயில்வே நண்பன் சிவா.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ரயில்வேயுடைய அடுத்த முக்கிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரீசெண்டாக ஜனவரி 20 தான் பார்த்தீங்கன்னா ரயில்வேல அசிஸ்டன்ட் லோகோ பைலட் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அடுத்த அப்டேட் வெளியிட்டாங்க பாருங்க. டெக்னீஷியன் நோட்டிஃபிகேஷனுடைய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா railway வந்து அசிஸ்டன்ட் லோகோ பிளஸ் டெக்னீஷியன் வந்து ஒரே நோட்டிஃபிகேஷனாக தான் விடுவாங்க. ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தேர்வு தான் வைப்பாங்க. அதாவது CBT 1 and CBT 2 ரெண்டுமே ஒரே தேர்வாக தான் இருக்கும், சேம் சிலபஸாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கு மட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸாம் இருக்கும், கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட் டெஸ்ட்னு, சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் சொல்லுவோம். இது அதோட CBT 2ஓட நின்றோம். இதை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த 2024ல பார்த்தீங்கன்னா கடந்த 20ஆம் தேதி ஜனவரி 20ஆம் தேதி அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கு மட்டும் நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. இப்போ இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் நோட்டிஃபிகேஷனை நான் வந்து அடுத்து ஃபர்தராக இப்போ வெளியிட போகிறோம், தனி நோட்டிஃபிகேஷனாக வெளியிட போகிறோம்னு ஒரு அபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் railway போர்டு வந்து விட்டுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்க, the Railway Recruitment Board have recently released their centralized employment notification number 01/2024 on the 20th of January 2024. இது வந்து என்னன்னா, this notification pertains to requirement of assistant loco pilot across various railway zones. அதாவது 20ஆம் தேதி 2024 ஜனவரியில வந்து நாங்கள் வந்து அசிஸ்டன்ட் லோகோ பைலட், அதாவது வேரியஸ் ஜோன் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஜோனுக்குள்ள அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தோம். இப்போ என்னன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இவங்க ரீசென்ட்லி இவங்க என்ன பண்ணா ஃபைனலைசிங் பண்ணுறாங்கன்னா release another centralised employment notification specially aimed at the requirement of technicians. So வந்து we are planning to release this notification soon அப்படின்ட்டு இருக்காங்க. பாருங்க, சீக்கிரம் விரைவில் வந்து நாங்கள் வெளியிட போகிறோம் இதுக்கான நோட்டிஃபிகேஷனும். ஸோ வந்து நாங்கள் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் என்னென்ன எலிஜிபிலிட்டி, ஏஜில் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் என்ன எங்கிறத வெளியிட போகிறாங்க. இது ஃபர்தராக நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களுடைய அபிஷியல் வெப்சைட்டை பார்த்துட்டு பாருங்க அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்ன தெரியும்னா, இந்த வருடம் ரயில்வேக்கான வருடம் என்று கூறலாம். ஏன்னா அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருது, அடுத்து RPF, அடுத்து NTPC, அடுத்து குரூப் D, அடுத்து JE, எல்லாமே அடுத்தது நோட்டிஃபிகேஷனாக வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நமது இன்று இந்த வருடம் நமது தமிழக இளைஞர்களுக்கான வருடமாகவும் ரயில்வேயில் தமிழக இளைஞர்கள் அனைவரும் ரயில்வேயில் பணியாற்ற முயற்சி கொண்டு வெற்றி நிச்சயமாக பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பற்றிய வீடியோ, அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, சிலபஸ் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன என்பதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆல்ரெடி ஏஎல்பிக்கான நோட்டிஃபிகேஷன் பற்றிய வீடியோவையும் எப்படி எக்ஸாம் அப்ளை பண்ணுற வீடியோவையும் ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கேன். அதோட லிங்கையும் பார்த்தீங்கன்னா இதோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க இதை பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.